அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் தன்னுடைய சொந்த தொகுதியில் வந்து 2 லட்சம் ஓட்டை வந்து தாண்டுறாருங்க. வேற லெவல் சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு. அக்கா எழிலரசி தான் வேட்பாளராக வந்து இருந்தாங்க. அதாவது சீமானை வந்து தன்னுடைய சொந்த தொகுதியில் எவ்வளோ செல்வாக்கான ஒரு ஆளாக இருக்காரு அப்படின்னு சொல்லி பாருங்க. அதாவது இதுவரையும் பார்த்தீங்கன்னா 12 இடத்துல நாம் தமிழர் கட்சி வந்து 1 லட்சம் ஓட்டை தாண்டி தாண்டி போயிட்டு இருக்காங்க. ஆனால் 2 லட்சம் ஓட்டு வந்து நாம் தமிழர் கட்சி ஃபர்ஸ்ட் இந்த எலெக்ஷனில் வந்து 2 லட்சம் ஓட்டை வந்து கிராஸ் பண்ணுறாங்க. அது ஒரு சாதனையாக நம்ம வந்து பார்க்குறோம். அந்த தொகுதி வந்து சீமானோட சொந்த தொகுதியாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா தான் இருக்குது. அதாவது இதுவரையும் பார்த்தீங்கன்னா 1,94,026 ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. சூப்பர்க்கா எழிலரசி அக்கா அப்படின்னு தான் சொல்லணும். எழிலரசி அக்காவுக்கு நம்ம ஒரு புரட்சி வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். அது அவங்க அம்மா இருக்காங்களே, சீமானுடைய அம்மா அண்ணம்மாள், அவங்களும் வந்து அவ்வளோ தூரம் ஓட்டு கேட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இடையில வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனை, இந்த சஞ்சீவிநாதன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் வந்து என் பொண்டாட்டி சீட்டு கொடுக்கல அப்படி இப்படி நிறையா பிரச்சனை பண்ணி பொது உடைமை நாம் தமிழர் கட்சின்னு ஆரம்பித்து அதிமுக போய் பல குளறுபடிகள் நடந்தால் கூட சிவகங்கை தொகுதியில் சீமான மாசு, சொந்த தொகுதி சீமான வந்து மாசாக இருக்கு. ஏன்னா மற்ற எல்லா தொகுதியிலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மயிலாடுதுறையில் வந்து 1,20,000 ஓட்டு வந்து வாங்கியிருக்கோம். அதே மாதிரி நாகப்பட்டினத்தில் வந்து 1,24,677 வந்து ஓட்டு வாங்கியிருக்கோம். அதே மாதிரி தஞ்சாவூரில் வந்து 1,20,293 ஓட்டு வாங்கியிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் வந்து 1,10,000 இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஆனால் 2 லட்சம் ஓட்டை நம்ம வந்து தாண்டுறோம் அப்படிங்கிறது அது சீமானோட சொந்த தொகுதியாக இருக்குது. நம்மளுக்கு இன்னும் ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. அதாவது எல்லாம் கேட்குறீங்க, இந்த இதுவரை வந்து நாம் தமிழர் கட்சி எவ்வளோ ஓட்டை வந்து வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 34 லட்சம் ஓட்டை வந்து தாண்டிடுச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் அஃபீஷியலாக வந்து தேர்தல் ஆணையம் வந்து சொல்ல சொல்ல நம்ம வந்து சொல்லுவோம். நீங்கள் நினைக்கலாம் என்னடா நாம் தமிழர் கட்சியோட ஓட்டு வந்து குறைஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி, குறையவெல்லாம் கிடையாது. இதை நான் வந்து ஒரு குறைஞ்சதா அப்படின்னு சொல்லி நான் பார்க்க போகிறதும் கிடையாது. நம்மளுடைய வேலையை நம்ம வந்து எப்பயும் செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஒரு ரூபா கொடுக்காம இவ்வளோ ஓட்டு வாங்குறதே பெரிய விஷயம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாதிரி ஒரு தொகுதி, அதே மாதிரி இங்கே வட சென்னையை பார்த்தீங்கன்னா இப்போ 1 லட்சம் ஓட்டை வந்து நம்ம நெருக்கிட்டு இருக்கோம். வட சென்னையில் வந்து 94,000 ஓட்டை வந்து வாங்கியிருக்கோம். அங்கெல்லாம் வந்து ஓட்டு காசு கொடுக்காம இது கொடுக்காம நம்ம வாங்கியிருக்கோம் இல்லையா? அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து இன்னும் அடுத்த தேர்தலில் வந்து நம்ம பலமாக வந்து வேலை செய்வோம். அதே மாதிரி தென்காசிலாம் பாருங்கள், தென்காசியில் தான் நாம் தமிழர் கட்சி வந்து 1,30,000 ஓட்டு வந்து வாங்கியிருக்கு. அவரெல்லாம் ஒரு ரூபா செலவு பண்ணாமல் அந்த ஓட்டு, ஏன்னா அவரே தென்காசி வேட்பாளர் இசைமதிவான ஒரு ஏழை, பரம ஏழை, நம்மளை மாதிரி நார்மல் மிடில் கிளாஸ். அவர் வந்து நிப்பாட்டி அவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணி 1,30,000 ஓட்டு வாங்கியிருக்கோம் ஒரு ரூபா கொடுக்காம அப்படிங்கிறது இது நம்மளுக்கு ஒரு பெரிய வெற்றியாக தான் பார்க்க.
அதே மாதிரி போகிறோம்.
பெரம்பலூர் வந்து பார்த்தீங்கன்னா 1,87,000 ஓட்டு. திடீர்னு தேன்மொழி அப்படிங்கிறவங்க அவ்வளோ ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா வந்து 1,22,000 ஓட்டு நம்ம வந்து ரெஜினா ரூ ஜோன் வந்து வாங்கியிருக்காங்க. அதெல்லாமே ஒரு பெரிய ஓட்டாக தான் வந்து பார்க்க முடியும். நாமக்கல்ல கூட பார்த்தீங்கன்னா 83,835 ஓட்டு வந்து கிடச்சிருக்குது. இந்த எலெக்ஷன் வந்து நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ராமநாதபுரத்தில் வந்து 80,000 ஓட்டை தாண்டி வந்து போயிட்டுருக்காங்க. திருநெல்வேலியில் வந்து 86,719 ஓட்டு. திருநெல்வேலியில் வந்து இன்னும் 1 லட்சம் ஓட்டை அவங்க தாண்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. விருதுநகரில் வந்து 72,000 ஓட்டு, திருவள்ளூரில் வந்து 1,14,000 ஓட்டு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி மொத்தம் வந்து 34 லட்சம் ஓட்டு வந்து நம்மளோட டேட்டாவோட இருக்குது. டேட்டாவோட ஃபுல்லாக வச்சு நம்ம வந்து இது பண்ணி வச்சுருக்கிறோம். இதுக்கப்புறம் வந்து எவ்வளோ ஓட்டு பர்சன்டேஜ் வருது அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் ஓட்டு வந்து அதிகமாக வரும். அது வர வர நம்ம அப்டேட் பண்ணுவோம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.